18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, என் அன்பு குழந்தையான உன்கிட்ட மனசு விட்டு பேசுறதுக்காக தான் இந்த karuppan இப்போது உன்னை தேடி வந்தேன். நான் சொல்றதையெல்லாம் கேட்டு முடிச்ச நிமிஷத்துலேருந்தே உன் மனசுல ஒரு அமைதி தவழும். அதற்கு பிறகு உன் வாழ்க்கையில நீ சற்றும் எதிர்பாராத வகையில அற்புதங்களும் அதிசயங்களும் தொடர்ந்து நடப்பதை உன்னால உணர முடியும் என் செல்லமே. நீ எதிர்பார்த்ததை விட எல்லா விஷயங்களையும் பல மடங்கு உனக்கு நன்மை தரும் விதத்துல தான் நான் நடத்தி முடிக்க போறேன். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் இந்த கருப்பசாமி நடத்தி முடிப்பேன்ற நம்பிக்கை உனக்கு இருந்ததுன்னா இப்போது அமைதியாக நான் சொல்றதை மட்டும் கேளு. கஷ்டப்படாம எதுவுமே சுலபமாக கிடைச்சிடாது. ஆனால் நீயும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க, இன்னும் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கவும் இல்லை, நல்லது நடக்கவும் இல்லைன்னு நீ வருத்தப்படுறது எனக்கு புரியுது. நீயும் நானும் வேறு வேறு கிடையாது என் செல்லமே. என் அன்பு குழந்தையான உன் மனசுக்குள்ளதான் இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். அதே போல என் மனசுக்குள்ளதான் எப்போதும் என் அன்பு குழந்தையாக நீ இருக்க. இதை கூடிய சீக்கிரம் நீ உணரும்படி உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களையும் அழகாக அற்புதமானதாக நான் முடிச்சு தந்துடுறேன். உனக்கு ஆறுதல் சொல்றதுக்கு 1000 பேர் இருந்தாலும் ஏதாவது ஒரு கவலையோ பிரச்சனையோ வந்தா நீ என்கிட்ட வந்து தானே அழுது புலம்பி உன் கண்ணீரை எனக்கு காணிக்கையாக கொடுக்குற. நீ காணிக்கையா காசு பணம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. உன் கண்ணீரையே நான் காணிக்கையாக எடுத்துக்கிட்டு அதற்கு பதிலாக உனக்காக ஆசீர்வதிச்சு என்னுடைய விபூதியை கொடுக்குறேன். இந்த விபூதியின் மூலமாகவே உன் வேதனைகளையெல்லாம் நிச்சயமாக நான் போக்குவேன். உன்னை தாழ்த்தி பேசி மட்டம் தட்டுறதுக்கு 1000 பேர் வரட்டும், உன்னை கீழே தள்ளி வீழ்த்துவதற்கு 100 பேர் இருக்கட்டும். ஆனால் உன்னை வாழ்த்துவதற்கு இந்த கருப்பசாமி நான் ஒருத்தன் இருக்கேங்கிறத நீ மறந்துட வேணாம். வாழ்க்கையில் துன்பமும் பிரச்சனைகளும் வரதான் செய்யும், அதை நான் மறுக்கலை. ஆனால் தூக்கிவிட நான் வருவேங்கிறத மட்டும் நீ மறந்துடக்கூடாது. நீ பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாயிலிருந்து வரலாம், வார்த்தைகள் உன்னுடையதாக இருக்கலாம். ஆனால் நீ பேசும்போது அதை கேட்கக்கூடிய காதுகள் மற்றவர்களுடையதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு வார்த்தைகளை மிக தூய்மையான சுத்தமான நியாயமான முறையில் யார் மனசும் கஷ்டப்படாத வகையில் பார்த்து பேசக்கூடிய ஆளாக நீ இரு. நான் எப்படி உனக்கு நல்ல வாக்கை சொன்னால் நீ கேட்டு சந்தோஷப்படுவியோ அதே போலதான் நீ பேசுகிற வார்த்தைகள்ங்கிறது மற்றவங்களுக்கு மனசுக்கு அமைதியையும் அன்பையும் ஆறுதலையும் தரணுமே தவிர ஒருபோதும் அவங்க மனசுல வலியையும் குத்தி காட்டுற உணர்வையும் மட்டம் தட்டி பேசுகிற காயத்தையும் கொடுக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில சோதனைகள், நெருக்கடிகள், பிரச்சனைகள்னு என்ன வேணா இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் அது உன் வார்த்தைகளில் பிரதிபலிக்க கூடாது.
யாருக்கிட்ட பேசினாலும் அமைதியாக, பொறுமையாக, பக்குவமாக, நிதானமாக பேசி பழகு. உன்னோட இந்த கடினமான காலகட்டங்களை எல்லாம் நீ அமைதியோடு கடந்து வந்தீனா உனக்கு பக்கபலமாக இந்த கருப்பசாமி நான் இருந்து எல்லா கெட்டவைகளையும் விலக்கி வச்சுட்டு எல்லா நன்மைகளையும் உன் வாழ்க்கையில் நடத்தி தருவேனேன் செல்லமே. உன்னுடைய தோஷங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் விலகி போய் உனக்கு மன அமைதி உண்டாகும். கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உன் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷமும் செழிப்பும் உண்டாகும்படி உனக்கு அருள் கொடுத்து ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையும் சிறப்பாக மாத்துறேன். நீ தனியாக இருக்கன்னு மட்டும் நினைக்க வேணாம். இந்த கருப்பசாமி என்னுடைய அருளும் எப்போதுமே உன் கூடவே தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எப்போ என்ன நினச்சாலும் உனக்கான தெய்வீகமான துணையாக இந்த கருப்பசாமி நான் வந்து நிற்பேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நீ நினச்சதை விட எல்லா விஷயங்களையும் மிக சிறப்பாகவே நடத்தி முடிச்சு தர்றேன்.